நான் சங்கரா மீன் குழம்பு இப்பொழுது இந்த முறையில் தான் வைப்பேன். இப்படி செய்யும் பொழுது நமக்கு வந்து கூடுதல் டேஸ்ட் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த அலுமினிய பாத்திரம் தான் நான் யூஸ் பண்ணுவேன். மற்ற பாத்திரம் யூஸ் பண்ண மாட்டேன். இந்த அலுமினிய பாத்திரத்தில் வச்சா தான் எனக்கு வந்து மீன் குழம்பு வச்சதுக்குரிய திருப்தி எனக்கு கிடைக்கும். இப்போ எவ்வளோ புதிய பாத்திரங்கள் வந்தாலும் இந்த பழசை என்றைக்குமே நான் மறக்கிறதில்ல. இது வந்து பாத்திரம் வாங்கி நான் 14 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ எப்போதுமே நான் வந்துட்டு மீன் குழம்பு வைக்கணும் அப்படின்னா இந்த பாத்திரத்தில் மட்டும்தான் நான் வைப்பேன். இதுக்கு நீங்கள் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் எல்லாத்தையும் நல்லா வதக்கிட்டு, மிளகாத்தூள், மல்லித்தூள், உப்பு அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு, புளி கரைச்சி வச்சுருப்போம்ல அதை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. அது நல்லா கொதி வரட்டும். கொதி வந்ததுக்கப்புறம் அதை வந்து நமக்கு சிம்மில் போட்டுட்டு மாங்காய், நம்ம மீன் கழுவி வச்சுருக்கோம்ல அந்த மீன், அது எல்லாத்தையும் நம்ம அதில் போட்டுருவோம். அதை வந்து நீங்கள் சிம்மில் வச்சுட்டு தான் போடணும். ஏன் அப்படின்னா நமக்கு அந்த சங்கரா மீன் வந்துட்டு அதை உடையக்கூடிய தன்மையுடையது. அதனால் வந்துட்டு நம்ம சிம்மில் வச்சுட்டு அந்த மீனை போடுவோம். அது சிம்மில் இருக்கட்டும். அதை நம்ம மூடி வச்சுட்டு 1/2 அன் ஹவர் சிம்மில் வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா வந்துட்டு நமக்கு வெந்து வந்துடும். பாருங்கள், மீனை போட்டாச்சு. 1/2 அன் ஹவர் கழித்து பாருங்கள், மீன் உடையில பாருங்கள், நல்லா நமக்கு வெந்து வந்துருச்சு. அந்த எண்ணெய் வந்து படர்ந்து வந்தாலே நம்ம என்ன பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் எப்போதுமே இந்த முறையில் தான் செய்வேன். தேவையான நமக்கு அதில் தேங்காவும் அரைச்சி ஊற்றி நமக்கு செய்யலாம்.